வலிகள் நிறைந்த வாழ்க்கைதான் நமக்கு விதிக்கப்பட்டது. வாழ்ந்துதான் ஆக வேண்டும். மரணம் கூட மகிழ்ச்சி என்றால் இறைவன் அதையும் கூட தர மறுப்பான். விமர்சனம் தேவையில்லை. என்னை விமர்சிப்பவன் புத்தனும் இல்லை, ராமனும் இல்லை. நல்லவனோ கெட்டவனோ நான் நானாகவே இருக்க விரும்புகிறேன். யாருக்காகவும் மாற தயாராக இல்லை. கோபத்தில் ஏழையாக இரு, அன்பில் பணக்காரனாக இரு. ஒருவரின் மீது 3 நாட்களுக்கு மேல் நம் கோபம் நீடிக்காது. அப்படி நீடித்தால் நமக்கு எந்தவித அன்பும் இல்லை என்று அர்த்தம். பேசிக்கொண்டே இருக்காதீர்கள், வெகு சீக்கிரமே வெறுக்கப்படுவீர்கள். மௌனமாக காத்திருங்கள், அதிகமாக தேடப்படுவீர்கள். இரவில் தூங்க செல்லும் ஒருவர் சராசரியாக 7 நிமிடங்களில் தூங்கிவிடுவார். முகத்தை பார்க்காமல் இருக்க முடியாது என்று சொன்னவன்தான் என் நிழலை கூட பார்க்காமல் வெறுத்து செல்கிறான் என்று. 12 மாதங்களில் ஆகஸ்ட் மாதத்தில் தான் பிறப்பு எண்ணிக்கை சதவீதம் அதிக அளவில் உள்ளதாம்.